இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, தமிழக அரசு சார்பில் மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இதுக்காக பொதுமக்களிடமிருந்து அப்ளிகேஷன் வாங்கி 2 கட்ட முகாம் நடத்தி கிட்டத்தட்ட 1.63 கோடி பேர் அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுக்கான எல்லா அப்ளிகேஷன்ஸுமே ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிவிட்டு 1,06,00,000 பேர் மகளிர் ஸ்கீமில் செலக்ட் ஆகி இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தா 7 தவணைக்கான அமௌண்ட்டை மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வங்கி கணக்கு வந்து செலுத்திருக்காங்க. மீதி இருக்க 56 லட்சம் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. 56 லட்சம் அப்ளிகேஷனை இசேவை மையத்தில் போயிட்டு அப்பீல் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்து அதில் நிறைய பேர் அப்பீல் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேற்பட்டோர் அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அப்பீல் பண்ணவங்களில் ஒரு சில பேர் கிட்டத்தட்ட ஒரு 10-20,000 பேருக்கு வந்து பார்த்தா அமௌண்ட் வந்து பார்த்தா செலுத்திருக்காங்க. அப்பீல் பண்ணவோட இன்ஃபர்மேஷன்ஸை திரும்ப வந்து பார்த்தா வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களுக்கான அமௌண்ட்டை வந்து பார்த்தா ஒரு 20,000 பேருக்கு அமௌண்ட் வந்து புதுசாக ஆட் பண்ணி செலுத்திருந்தாங்க. ஸோ இன்னமும் வந்து பார்த்தா பல பேருக்கு இந்த அமௌண்ட் வந்து ஏறாமல் இருக்குது. இது குறித்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமீபத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்ளை பண்ணியிருக்காங்க பாருங்க, அந்த 1.63 கோடி பேருக்கும் magalir urimai thogai விரைவில் வந்து கிடைக்கின்ற மாதிரி தெளிவாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து magalir urimai thogai விரைவில் வந்து கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்தா புதுசாக வேற வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. எங்கே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸ் மூலமாக அப்ளை பண்ணாங்க. நிறையா ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக அப்ளிகேஷன் வாங்கி கடந்த மாதம் நினைக்கிறேன் நிறைய ஊரில் வந்து மேனுவலாக அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து விரைவில் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் அப்ளை பண்ணாமலே இருக்காங்க பாருங்கள். இந்த புதுசாக வந்து மகளிர் ஸ்கீம் அப்ளை பண்ணுறதுக்கும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வழிவகை செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான லேட்டஸ்ட் அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தா மார்ச் மாதம் நிறைய அமௌண்ட் வந்திருக்கு, ஒரு சில பேர் வராமல் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் எல்லாருக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக அப்ளை பண்ண வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இதான் உங்களுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.